வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் திருப்பூர்ல திடீர்னு அதிகரிக்கும் வேலை தேவைகள் காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம திருப்பூர்ல பாத்தீங்கன்னா இப்ப எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு. திருப்பூர் மிகப்பெரிய முக்கிய செய்தி சேனல் எல்லாம் திருப்பூரோட செய்திகள் பேசப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட ஆர்டர் செய்யற நிறுவனங்களுக்கு 50% வரி போட்டாங்க அமெரிக்க அரசு. அது மட்டும் இல்லாம நிறைய தீபாவளி வரப்போகுதுன்னு சொல்லி எக்கச்சக்கமானவர் அவங்களோட வேலை வாய்ப்பை தேடுற முனைப்புல இருக்காங்க. இதுல இந்த வீடியோல திருப்பூர்ல வேலை தேடுறவங்களுக்கு எதனால இப்ப வேலை வாய்ப்புகள் அதிகமா தேவைப்படுது, எத்தனை பேர் வேலை தேடுறாங்க, அதனோட புள்ளி விவரத்தையும் நம்ம பார்க்க போறோம். அடுத்து வேலை தேடுறவங்களுக்கு என்ன சப்போர்ட்டு, என்ன மாதிரி நீங்க பண்ணுனா உங்களுக்கு வேலை வாய்ப்பு எளிமையா கிடைக்கும், அதுக்கு யாரு உங்களுக்கான சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் எப்படி கொடுக்குறாங்கிறதையும் இதில் நம்ம பார்க்கலாம். வாங்க டீட்டெயிலா இதனோட இதை நம்ம பார்ப்போம். முதல் விஷயம், தீபாவளிக்கு இன்னொரு 45 நாள் இருக்கு. தீபாவளிக்கு அடுத்து ஒரு 45 நாள் இருக்கும்போது நார்மலாவே நம்ம தீபாவளி முடிஞ்சு நம்ம எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல வேலை தேடணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம ஹை சேலரியில மெர்ச்சன்டைசர், ப்ரொடக்ஷன் மேனேஜர், ஃபேக்டரி மேனேஜர்னு அதிக சம்பளத்துல வேலை தேடுறவங்க நம்ம இந்த தடவை நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல நிறுவனத்துல வேலைக்கு சேரணும் அப்படின்னு முனைப்பு காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பெண்கள் office work, data entry, basic office jobs எல்லாம் அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருந்தா கம்ஃபர்டபுளா குழந்தைகளை ஸ்கூல் கூட்டிட்டு போயிட்டு வர முடியும், டைமிங் கொஞ்சம் நமக்கு செட் ஆகும், இப்படி நிறைய பேர் தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சில பேர் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு கம்மியா இருக்கு, நம்ம இப்போ ஒர்க் பண்றது, தீபாவளி முடிஞ்சோன்னா மாத்திக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம ஜிவிஎஸ்ல அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் பதிவு செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதை இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. முதல் விஷயம் பாருங்க, இப்ப ஜிவிஎஸ்ல பாத்தீங்கன்னா ஏரியா வைஸா இப்ப அவனாசி ரோட்ல பதிவு பண்ணீங்க தகவல் இப்ப பாருங்க. இதெல்லாம் நம்ம ஜிவிஎஸ்ங்கிறது வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யோகமா 16 வருஷமா இருக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம். திருப்பூர்ல வேலை தேடுறதுல 1 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க நம்ம ஜிவிஎஸ்ல தான் ஸ்டாஃப் லெவல்ல அவங்களோட வேலை வாய்ப்பை தேடி இருக்காங்க 16 வருஷமா. அதனால அவங்களோட வேலை வாய்ப்போட முன்பதிவு நம்ம திருப்பூர்ல மைய பகுதியில PN ரோட்ல புஷ்பா தியேட்டருக்கு ஆப்போசிட் எவரெஸ்ட் ஹோட்டல் கிட்ட நம்மளோட ஆபீஸ், கஸ்டமர் கேர் ஆபீஸ். உங்களோட ரெசியூம்ஸை ரிசீவ் பண்றதுக்காக, உங்களோட வேலை வாய்ப்பை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காகவே நம்ம செயல்பட்டு இருக்கு. அதுல இப்ப பதிவு பண்ணீங்க தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. டெக்ஸ்டைல் டிசைனர் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. நிறைய அக்கௌண்டன்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. பாருங்க, அவனாசியிலிருந்து நாகராஜன் சொல்லி MBA படிச்சவர் 30,000 சம்பளம் வேணும்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நிட்டிங் ஃபோர்மேன் பதிவு பண்ணியிருக்காரு 40,000 சம்பளத்துல. லெனின் பாரதின்னு சொல்லி ஆபீஸ் ஒர்க் 15,000 சம்பளத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. இது அவனாசி ரோட்ல மட்டும் இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா தாராபுரம் ரோட்ல நிறைய பேர் சம்பத்துன்னு சொல்லி கோயில் வழி கிட்ட டேட்டா என்ட்ரி பதிவு பண்ணியிருக்காங்க. அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் நித்யான்னு சொல்லி ஃபீமேலு அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் DCA படிச்சிருக்காங்க. 20,000 வரைக்கும் சம்பளம் எதிர்பார்க்குறாங்க, பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இது இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப டிபார்ட்மெண்ட் வைஸா இப்ப மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட் எவ்வளவு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க இப்ப பார்க்கலாம். இப்ப மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல மட்டுமே பாத்தீங்கன்னா இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க, அந்த டிபார்ட்மெண்டோட டீட்டெயிலே இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். இப்ப மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல மட்டுமே 22 பேர் கடந்த வாரத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. சீனியர் மெர்ச்சன்டைசர் 13 பேரு, மெர்ச்சன்டைசர் 6 பேரு, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 2 பேரு, மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் ஒருத்தர்னு. அவங்களோட பேரோட அந்த டீட்டெயில் நம்ம இப்ப பார்க்கலாம். ஜினா பிரகாஷ் அப்படின்னு சொல்லி பிகாம் படிச்சிருக்காரு. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே நந்தகுமார்னு சொல்லி மெர்ச்சன்டைசரு இடுவாயில இருந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜோதி பிரபுன்னு சொல்லி சீனியர் மெர்ச்சன்டைசர் கொடுவாயில இருந்து 40,000 சம்பளம் கேட்கறாங்க, பிசிஏ படிச்சிருக்காங்க. மெயினா ஜிவிஎஸ பொறுத்த வரைக்கும் பதிவு பண்ற அத்தனை பேத்துக்கும் உங்களோட வேலை வாய்ப்புக்கு உதவுறதுக்கு ஜிவிஎஸ்ல 6 சீனியர் ஹெச்ஆர் இருக்காங்க, 2 GM இருக்காங்க, அவங்களுக்கு ஜூனியர் இருக்காங்க. மொத்தமா 10-12 பேரு உங்களோட வேலை வாய்ப்பை பராமரிக்கிறதுக்காகவே இருக்காங்க. 2 இடத்துல நம்ம ஆபீஸ் இருக்கு. கவலையே படாதீங்க. இந்த தீபாவளி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களோட வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ் மூலம் உறுதி செய்யப்பட்டுரும். வாங்க, உங்க வேலை வாய்ப்புக்கான எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு நம்ம டீம் கிட்ட சொல்லுங்க. உங்க ரெசியூமை கொடுங்க. உங்களுக்கான இன்டர்வியூ கால்ஸ் ஜிவிஎஸ்ல இருந்து விரைவில் வரும். தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இப்பவே பிஎன் ரோட்ல இந்த பக்கம் வர்றதா இருந்தா நம்ம ஜிஎம்ஏ இருக்காரு, வந்து ரெசியூம் கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிருங்க. தீபாவளி முடிஞ்சோடனே உங்களுக்கு இன்டர்வியூ கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அன்லிமிட்டெட் இன்டர்வியூ கால்ஸ் வரும். நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற 12 HR team உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.